கிருஷ்ணா ப்ரோ மீது வைக்கப்படுற விமர்சனங்கள் அனைத்துக்கும் ஆதாரம் இல்லாத பட்சத்தில் வந்து அது சம்பந்தமா யாருமே பேசக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து. வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, அண்ணா ஒரு ஆள் என்னுடைய வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணி, தம்பி நீர் வந்து SK vlog கிருஷ்ணா குறித்து உம்முடைய கருத்து என்னன்னு சொல்லி பதிவிட சொல்லி கட்டாயமாக எதிர்பார்க்குறேன்னு சொல்லி என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதன் சம்பந்தமாகவே இந்த வீடியோ அமையும். நிச்சயமாக இன்றைக்கு வந்து சிவனுக்குரிய நாள், எல்லா இந்துக்களுக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னு சொன்னால், நேற்று நம்மளோட சேனல் வந்து 1000 சப்ஸ்கிரைபரை தொட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப ரொம்ப நன்றி. என்னன்னு சொன்னால் உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்மளோட சேனல் வந்து இந்த 1000 சப்ஸ்கிரைபர் தொடுறதுன்றது ஈஸியான காரியம் இல்லை. நீங்கள் நினைக்கலாம், என்னடா அப்போ 1000 சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு 2 மாதத்தில் கிடைச்சது பெரிய சாதனையாண்டா. நிச்சயமாக எனக்கு அது பெரிய சாதனை தான். ஒரு உங்களுடைய உதவியால் மட்டுமே அது சாத்தியமானதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக திருப்பி திருப்பி சொல்கிறேன், நன்றி நன்றி நன்றி. அதோட இந்த வீடியோட எதை பேச வந்தோமோ இந்த கமெண்ட்டை பாருங்கள். நிச்சயமாக இந்த அண்ணா கேட்டதுக்கு தான் இந்த பதில். நிச்சயமாக கிருஷ்ணாக்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை, எந்தவித சம்பந்தமும் இல்லை. கிருஷ்ணாவோட இதுக்கு முதல் நான் பழகினதும் இல்லை. முதல் முதலாக இலங்கையில் இப்போ கடைசியாக நடந்த சுதந்திர தின விழா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். யாழ்ப்பாணத்தில் நூலகத்துக்கு முன்னுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணியாக நடைபெற்றது. அந்த பேரணியை வந்து வீடியோ, அதாவது பதிவு செய்கிறதுக்காக என்னோட யூடியூப் சேனலில் பதிவு செய்கிறதுக்காக நாங்கள் போயிருந்தேன். நான் போயிருந்த வழியில வந்து கிருஷ்ணாவை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அவரை கவனிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சது. அவரோட பழகினது பேசினதன் அடிப்படையில் வந்து ஒரு நல்ல மனிதர், நிச்சயமாக ஒரு என்ன சொல்றது, ஒரு நகைச்சுவை உணர்வுள்ள ஒரு நல்ல மனிதர். அதன் அடிப்படையில் வந்து நாம வந்து இன்னொரு நபரை பற்றி தெரியாமல் நம்ம பேசக்கூடாது. இப்போ எனக்கு தெரியும், இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து 2 யூடியூபர்ஸ் இடையே வந்து ஒரு மோதல் போக்கு போய்கொண்டிருக்கு. அதன் அடிப்படையாக தான் இந்த கேள்விகள் எழுப்புறீங்கன்னு தெரியும். கிருஷ்ணாக்கு எதிராக எழுப்பப்படுகின்ற கேள்விகள் உங்களுக்கு எனக்கு தெரியும், சில இஷ்யூ போய்கொண்டிருக்குன்னு அதன் அடிப்படையில் நீங்கள் கேட்குறீங்கன்னு தெரியும். நிச்சயமாக கிருஷ்ணாவை நான் அங்கே அன்றைக்கு சந்திச்சு பேசியதன் அடிப்படையில் வந்து எனக்கும் கிருஷ்ணாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு நல்ல மனிதர், நல்ல பண்பானவர், அது மட்டும் இல்லை ஒரு நகைச்சுவை உணர்வு உள்ளவர். நிச்சயமாக கிருஷ்ணாவோட கேரியர் ஆரம்பிக்கிற காலத்தில் வந்து அவர் வந்து ஒரு ட்ரோல் வீடியோ, அதாவது டிக்டாக் தளத்தில் வந்து ட்ரோல் வீடியோ மூலம்தான் தன்னுடைய தன்னை வந்து வளப்படுத்தி பிரபலம் அடைஞ்சு அதன் மூலமே தன்னுடைய வளர்ச்சியை மேற்கொண்டிருந்தார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். நானே அவர்கிட்ட கேட்டிருந்தோருக்கா, கிருஷ்ணா ப்ரோ என்ன இருக்கா ட்ரோல் பண்ணுங்கன்னு. நிச்சயமாக இல்லை இயலாதுன்னு சொல்லிட்டாரு. அதை என்னத்துக்காக சொன்னான்னு தெரியல, என்னையும் ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அது ஓகே, அது எல்லாத்தையும் விட்டுருங்க. என்னை பொறுத்த மாட்டேங்கி கிருஷ்ணா ப்ரோ மீது வைக்கப்படுற விமர்சனங்கள் அனைத்துக்கும் ஆதாரம் இல்லாத பட்சத்தில் வந்து அது சம்பந்தமாக யாருமே பேசக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து. என்னை பொறுத்த மட்டும் இதுதான் என்னுடைய கருத்து. கிருஷ்ணா நல்லவரா கெட்டவரான்னு நீங்கள் கேட்குறாத எனக்கு விளங்குது என்ன துணியில கேட்குறீங்கன்னு. நிச்சயமாக அவர் நல்லவரா கெட்டவரான்னு எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் என்ன விமர்சனம் வைக்க முடியாது. என்னை பொறுத்த மட்டும் அவர் யார்கிட்டேருந்து காசு பண்ணாரோ, அவர் காசு கொடுத்தவர் கிருஷ்ணா பற்றி தப்பா சொன்னால் மட்டும்தான் அவர் தப்பானவர். இல்லாத பட்சத்தில் வந்து அவர் தப்பானவர் கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய கருத்து இதுதான். என்னை பொறுத்த மட்டும் கிருஷ்ணா அவருக்கும் எனக்கு எந்த வித சம்பந்தமும் இல்லை. அதன் அடிப்படையில் வந்து கிருஷ்ணா நல்லவர்னு தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த மட்டும் இது எந்த கருத்து. அதே சமயத்தில் வந்து கிருஷ்ணாக்கு எதிராக இருக்கிற யூடியூபர்ஸோ இல்லை கிருஷ்ணாக்கு எதிராக விமர்சனம் பண்ற யூடியூபர்ஸோ அவர்களையும் நாங்கள் தப்பாக பேச விரும்பலை. ஏன்னு சொன்னால் அவர்களை எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாத யாரையுமே கேவலங்கட்ட முறையிலையோ எந்த வகையிலையோ விமர்சனம் பண்றதுக்கு எனக்கு தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லை. அந்த அடிப்படையில் தான் நான் வீடியோ பதிவு செய்கிறேன். நான் வந்து கிருஷ்ணாக்கு சார்பாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு என்ன ஒரு முத்திரை குத்தி என்ன தப்பான வார்த்தைகளால் திட்டுறதுக்கு கமெண்ட் பண்ண ரெடி ஆவீங்க. தயவு செய்து சொல்கிறேன், தப்பாக கமெண்ட் பண்ணாதுங்க. நான் திருப்பி கேட்பேன், உங்களோட அம்மா அப்பாவா உங்களுக்கு இவ்வாறான பேசுறதுக்கு கற்றுக் கொடுத்தேன்னு சொன்னால் வேதனைப்படுவீங்க. என்னை பொறுத்த மட்டுக்கு நான் எதுவும் தவறாக பேசியிருந்தா நீங்கள் அந்த விடயம் சுட்டி காட்டி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அது சம்மந்தமாக உங்களுக்கு விளக்கம் தரேன். என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய கருத்து தான். எனக்கு ஒரு அண்ணா கேட்டிருந்தாரு கிருஷ்ணா பற்றி உங்களோட கருத்து என்னன்னு. எனக்கு தெரியும் என்ன இஷ்யூ அடிப்படையில் வந்து அந்த கேள்வி எழுப்பப்படுதுன்னு. அந்த அடிப்படையில் தான் நான் இந்த பதில் சொன்னேன். என்னன்னு சொன்னால், நிச்சயமாக காசு அனுப்பின ஒரு ஆள், வேண்டி இன்னொரு ஆளுக்கு உதவி செஞ்சது ஒரு ஆள், நிச்சயமாக இதை காசு அனுப்பினவர் மட்டும்தான் அதில் கேள்வி எழுப்ப முடியும். இந்த காசு வந்து கிருஷ்ணா வந்து இந்நாள் கொடுத்ததா கொடுக்கலான்னு நம்ம வந்து ஏகப்பட்ட பேர் உட்கார்ந்திருந்து விமர்சனம் பண்றதால எந்த பலனும் கிடையாது. உங்க காசு அனுப்பினவர்கள் தெளிவாக இல்லை நான் கிருஷ்ணாக்கு அனுப்பின காசை கிருஷ்ணா ஏமாத்துட்டேன்னு சொன்னா மட்டும்தான் கிருஷ்ணா குற்றவாளி. நாங்கள் குற்றவாளி குற்றவாளின்னு கத்தி ஒரு பிரியோசனமும் கிடையாது. என்னன்னு சொன்னா காசு அனுப்பினவர்கள் சொல்லணும், நான் கிருஷ்ணாக்கு அனுப்பினா கிருஷ்ணா என்ன ஏமாத்தி போட்டுன்னு சொன்னா உண்மையாவே கிருஷ்ணா ஒரு என்ன சொல்றது ஒரு ஏமாற்று வழியான ஒரு பேர் வழியான்னு சொல்லி சொல்லலாம். அந்த அடிப்படையில் வந்து நம்ம வந்து எந்த குற்றங்களும் ஆதாரம் இல்லாமல் நாம வந்து குற்றம் சாட்ட முற்பட்டால் மிக மிக ஒரு தவறான விடயம். அதுதான் என்னுடைய கண்ணோட்டம். அதே சமயத்தில் வந்து மற்ற யூடியூபர்ஸோட ஆதரவாளர்கள் வந்து நம்ம மீது தாக்குதல் நடத்த முற்பட்டீங்கன்னு சொன்னால் அது வேறு மாதிரி போயிடும். என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய கருத்தை தான் நான் முன்வைக்கிறேன். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து கிருஷ்ணாக்கு எந்த ஆதரவும் கிடையாது. அதே சமயத்தில் மற்ற யூடியூபர்ஸுக்கு எதிரானவனும் கிடையாது. அவரை எனக்கு தெரியாது. அவரை நான் என்றைக்குமே இழிவாக பேசினதும் கிடையாது. இழிவாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சேனலில் வந்து யாரையுமே இழிவாக பேசுறதும் கிடையாது. நீங்கள் கிருஷ்ணா பற்றி கேட்டீங்க. கிருஷ்ணா பற்றி என்னுடைய ஒப்பீனியன், அதாவது என்னுடைய கருத்தை வந்து உங்களுக்கு ஓப்பனாகவே நான் சொல்கிறேன். கிருஷ்ணா நான் பழகின அடிப்படையில் ஒரு ஜெனிவனான ஒரு ஆள் தான். நிச்சயமாக இதை விட வேறு எதுவுமே என்னிட்ட கேட்டுறாதுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வர பாய்.